நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக துபாய் இதுவரை என்ன செய்தது என்கின்ற ஒரு கேள்வி அனைவராலும் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய நாடுகளில் பொருளாதாரத்தில் உச்சம் தொட்ட ஒரு நாடுதான் துபாய். அப்படி இருந்தும் ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களுக்கு உதவி செய்யவில்லை என்பதுதான் ஒரு கவலையான ஒரு விடயம். இப்படி இருக்க நேற்று முதல் துபாயிலே கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதிகமான மக்களினுடைய இயல்பு நிலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்கே ஆலங்கட்டி மழை பெய்து அங்கே இருக்கிற பல இடங்கள் சேதமடைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அதிகமானவர்கள் இது துபாய்க்கு இறைவனுடைய கோப பார்வையை தவிர வேறு ஒன்றுமில்லை என்று பல பின்னூட்டல்களை சமூக வலைத்தளங்களில் சொல்லிய வண்ணம் இருக்கிறார். இன்றைய சூழ்நிலைகளில் காசாவை பொறுத்தவரையிலே அங்கே இருக்கிற மக்கள் ஒழுங்கான ஒரு இடம் இல்லாமல் அங்கும் எங்கும் அலைந்து திரிகிற காட்சிகளை சமூக ஊடகங்களில் காண கிடைத்திருக்கிறது. அந்த மக்களினுடைய உணர்வுகளை மற்றவர்களுக்கு உணரச் செய்யத்தான் குறிப்பாக துபாய்க்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என பலர் கூறியும் வருகிறார். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இந்த பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்து கொள்வோமாக.